அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நெருங்கி வரும் கியாமத்தினால் என்கின்ற இந்த தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் உரை நிகழ்த்தப்பட இருக்கிறது. அதாவது இந்த தலைப்புடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், மறுமை நாள் சம்பந்தமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய மறுமை நாள் நிகழப்போகிறது என்பதற்கான சிறிய சிறிய முன்னறிவிப்புகள். அதாவது சிறிய என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பெரிய பத்து முன்னறிவிப்புகளோடு ஒப்பிடுகிற நேரத்தில் இவைகள் என்ன சிறிய செய்திகள் அப்படின்னு அர்த்தம். மற்றபடி அவைகளெல்லாம் சிறியவைகள் அல்ல, அவைகளெல்லாம் உண்மையில் சிறியவைகள் அல்ல. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில முன்னறிவிப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி சொல்லுகிற நேரத்தில் சொன்னார்கள், ஒரு பத்து முன்னறிவிப்புகள், கிட்டத்தட்ட ஒரு பத்து முன்னறிவிப்புகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த முன்னறிவிப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற நேரத்தில் அது பெரிய முன்னறிவிப்பு என்பதை உணர்கின்ற அமைப்பில் பல விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல சொன்னாங்க. அது என்னன்னு சொன்னால், அந்த பத்து முன்னறிவிப்புல ஏதாவது ஒன்று நடந்தால், பத்துல ஒன்று ஏதாவது ஒன்று நடந்தால் மற்றைய ஒன்பதும் தொடர்ந்து வந்துவிடும் நாங்க சொல்லுவோம். ஒன்று நடந்துட்டா, ஏதாவது ஒன்று நிகழ்ந்து விட்டால் மற்ற அடையாளங்கள் அனைத்தும் வேகமாக ஒன்றன் பின்னால் ஒன்றன் பின்னால் ஒன்றன் பின்னால் என்ன செஞ்சிடும், வந்துவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அது நிச்சயமாக பெரிய அடையாளங்கள், மறுமை நாள் நடப்பதற்கான, அதாவது நடப்பதற்கான அந்த நெருங்கிய கால பகுதியில நடக்கக்கூடிய அடையாளங்கள். அதற்கு பின்னால் நம்ம வாழுகின்ற அளவுக்கான நீண்ட காலம் இருக்குமா இல்லையா, அதை பற்றி இஸ்லாம் என்ன செய்யல, பேசவில்லை. ஆனால் மறுமை நாளுக்குரிய எல்லா ஏற்பாடும் நடந்து முடியும், அந்த பத்து அடையாளங்கள் வந்து முடிஞ்சிட்டேன்னு சொன்னா அதுல ஒன்று வந்தாலும் என்ன செஞ்சிடும், மற்ற எல்லா நடந்து விடும். உதாரணமாக ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்வதாக இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஹதி மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவது, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவது, யஜூஜ் மஜூஜ் என்கின்ற இனத்தவர்கள், அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இனத்தவர்கள் வருவது, அது மாத்திரமல்ல தஜ்ஜால் வெளியாகுவது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவது, ஒரு நெருப்பு வெளிப்படுவது, அதே போன்று மிகப்பெரிய பூகம்பங்கள், இது போன்ற செய்திகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இவைகள்ல ஒன்று நடந்தது என்று சொன்னால் எப்படி ஒரு மாலையில ஒரு அதான் மணி அருந்தால், அருந்துட்டா ஒரு மணி வந்தால் அதை தொடர்ந்து எல்லா மணிகளும் வந்து விடுமோ, அதுபோல இந்த அனைத்தும் என்ன செய்து விடும், நிகழ்ந்து விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த முன்னறிவிப்புகள் சம்பந்தமாக நிறைய உரைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன, புத்தகங்கள் வந்திருக்கின்றன, எழுதப்பட்டிருக்கின்றன. ஏன்னா அது பெரிய முன்னறிவிப்புகள். தஜ்ஜாலை பற்றி தனியாகவே நிறையவே பேசப்பட்டிருக்கின்றன. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முன்னறிவிப்புகளை பற்றி சொல்லுகிற நேரங்களில் எல்லாம் சில சில மறு மறுமையினுடைய அடையாளங்களாக சொல்ற நேரங்கள்லாம் சிறிய சிறிய முன்னறிவிப்புகள் நிறைய செய்தார்கள்.
சிறிய சிறிய முன்னறிவிப்புகள்னா இந்த பத்து அல்லாம எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் சிறிய சிறிய முன்னறிவிப்புகள். உதாரணமாக தஜ்ஜாலை ஒட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தியை சொல்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தஜ்ஜால் எப்பொழுது வெளிவருவான் என்று சொன்னால் எப்பொழுது மிம்பர்களில் அவனை பற்றி பேசுவது குறைந்து விடுமோ அப்பொழுது வெளியே வருவான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பொழுது மிம்பர்களில் தஜ்ஜாலை பற்றி பேசக்கூடிய காலம் அப்படியே இல்லாமல் போய் தஜ்ஜாலை பற்றிய ஞாபகங்களை என்றைக்கு இல்லாம போகுமோ அன்றைக்கு தஜ்ஜால் என்ன செய்வான், வெளியே வருவான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு அடையாளம், தஜ்ஜாலை பற்றிய அடையாளம் அல்ல, ஒரு சிறிய ஒரு அடையாளம். இது ஒரு சிறிய அடையாளம். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமை நிகழப் போகிறது, நாம் எழுப்பப்பட போகின்ற அந்த நாள் நெருங்குகிறது என்பதை புரிந்து கொள்வதற்காக சிறிய அடையாளங்கள் என்று சொல்லப்படக்கூடிய எத்தனை அடையாளங்கள் ஹதீதுகளிலே வந்துள்ளன அப்படி என்று எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிஞர்களுடைய தொகுப்புல பார்க்கலாம் அறுபது டு எண்பது வரைக்கும். எத்தனை? அறுபது டு எண்பது வரைக்கும். அதாவது கணிப்பீட்டிலேயே அறுபது டு எண்பது சொல்றேன்னு சொன்னால் சில அடையாளங்களை ஒன்றோடு கோர்த்து என்ன செய்வாங்க, சொல்லி விடுவார்கள். அப்படி ஒன்றோடு கோர்த்து சொன்னால் அது ஒரு ரெண்டு அடையாளம் உண்டாகிடும், ரெண்டு அடையாளம் ஒன்றாகிடும். அது அவரவர்களுடைய அறிஞர்களுடைய பார்வைக்கு ஏற்ப என்ன செய்யும், வித்தியாசப்படும். அறுபது டு எண்பதுக்கு மேற்பட்ட அடையாளங்கள், அதாவது இன்னும் நடக்க இருக்கக்கூடிய அடையாளங்கள் அப்படி என இஸ்லாமிய அறிஞர்களால் வரையறுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அது அல்லாமல் நான் சொல்லுகின்ற நடக்க இருக்கக்கூடிய அடையாளங்கள் என்ற பகுதி, ஏற்கனவே நடந்து முடிந்த அடையாளங்கள் என்கின்ற ஒரு பகுதி இருக்கு. ஏற்கனவே நடந்து முடிந்த அடையாளங்கள் இது ஒரு பகுதி. நடந்தன, திருப்பியும் நடந்து கொண்டிருக்கின்றன, மறுபடியும் நடக்கலாம், இப்படி ஒரு அடையாளம் இருக்குது. எப்படி ஏற்கனவே நடந்து முடிஞ்சது, திருப்பி அதே மாதிரி ஒரு நிகழ்வு என்ன செய்யலாம், வரலாம். அது எனது திருப்பி இப்பொழுது நடந்து கொண்டும் இருக்கலாம். அதாவது சில முன்னறிவிப்புகள் இருக்குது, நடந்து கொண்டே இருக்கு. ஒரு முறை நடக்கும், இரண்டாம் முறை நடக்கும், மூன்றாம் முறை நடக்கும், எது கடைசி முறை என்று சொல்ல முடியாது. அப்படி நடக்கக்கூடிய முன்னறிவிப்புகள் இருக்கின்றன. இவைகள் ஒரு பெரும்பகுதி இருக்கு. நான் சுருக்கமாக ஞாபகப்படுத்துவேன். இவைகள்லாம் எங்களுக்கு எதுக்கு? மறுமை நாளுடைய அடையாளங்கள் எத்தனை பாடமாக்குறதுக்கு இல்ல. மறுமை நாள் மொத்தம் எண்பது, எத்தனை சொல்லு நீ டெஸ்ட் வைக்கிறதுக்கோ பாடமாக்குறதுக்கோ அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கோ என்பது அல்ல. மறுமை நாளுடைய அடையாளங்கள் சொல்லப்படுவதெல்லாம் நீங்கள் குர்ஆனிலே பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளுடைய அடையாளங்களை கூறிய, அதாவது மறுமை நாளுடைய நெருக்கம் பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடையாளங்களை சொல்லி இருப்பார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடையாளங்களை ஏன் சொல்லி இருப்பார்கள் பாருங்க. உதாரணமாக குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இக்தரபத்திஸ் ஸாஅத்து வன்ஷக்கல் கமர். அல்லாஹ் தஆலா சொல்ற இக்தரபத்திஸ் ஸாஅ, மறுமை நாள் நெருங்கி விட்டது. எப்ப சொல்றான் அல்லாஹ் தஆலா? ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி சொல்றான். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால சொல்றான், இக்தரபத்தி ஸாஅ வன்ஷக்கல் கமர், மறுமை நாள் நெருங்கி விட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது அப்படி என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான். அதே போல இன்னொரு இடத்துல இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன், மக்களுக்கு விசாரணை நாள் நெருங்கி விட்டது, ஆனால் அவர்கள் அதாவது கவனமின்மையில் புறக்கணித்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கவனமின்மையால புறக்கணித்த நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த பாருங்க, அதா அம்ருல்லாஹி ஃபலா தஸ்தஅஜிலு, அல்லாஹ்வுடைய அந்த மறுமையுடைய கட்டளை வந்து விட்டது, அவசரப்பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். அப்படின்னு என்ன ஃபலா தஸ்தஅஜிலு வேண்டா, எப்ப வரும் என்று கேட்கிறவர்களுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான். அதனால எப்ப வரும் எப்ப வரும் நீங்க அவசரப்பட வேணாம், அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன செய்து விட்டது, வந்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வமா அம்ரு ஸாஅத்தி இல்லா கலம்ஹில் பஸர் அவ் ஹுவ அக்ரப். மறுமை நாளுடைய விஷயம் இருக்கிறதே, அது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு பார்வை கண் சிமிட்டுற நேரம் இருக்குதே, இதற்குள்ள மறுமை நாள் வந்து முடிஞ்சிடும். கண் சிமிட்டி திறக்கக்கூடிய நேரத்தில் மறுமை நாள் என்ன செய்துவிடும், உங்களுக்கு வந்துவிடும். அவ் அக்ரப், அல்லது அதை விட மிகவும் நெருக்கமாக. அந்த அளவுக்கெல்லாம் நீங்க என்ன செய்ய வேண்டாம், மிக தூரம் என்று நினைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அது மாத்திரமல்ல, பலிஸ்ஸாஅத்து மவ்இதுஹும் வஸ்ஸாஅத்து அத்ஹா வ அமர், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா விதித்திருக்கின்ற அந்த நாளை, இந்த எதிர்ப்புக்கும் இந்த பொய்க்கும் இந்த குஃப்ருக்கும் இந்த ஏமாற்றுக்கும் எதிராக அல்லாஹ் தஆலா விதித்திருக்கின்ற நாளே மறுமை நாள் தான். மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் மிக நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறது, அது மிகவும் பயங்கரமானது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். குர்ஆனுடைய இந்த வசனங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எந்த அடிப்படையில் மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான் என்பதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், குர்ஆன் அல்லாஹ் சூரத்து நாசிஆத்துல சொல்லுகின்றான். அவர்கள் கேட்கிறார்கள், ஐயான முர்சாஹா, எப்போ மறுமை நாள் வரும் அப்படின்னு கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்களை பார்த்து சொல்ல சொல்றான், ஃபீம அன்த மின் திக்ராஹா, நீங்க யாரு அதை சொல்றதுக்கு? ரசூலுல்லாஹ்கிட்டே சொல்றான், அவங்களுக்கு சொல்லுங்க, ஃபீம அன்த மின் திக்ராஹா, அதை சொல்லுகின்ற இடத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்குது, நீங்க யார் அதை சொல்வதற்கு? ஃபீம அன்த, நீங்க எதில் இருக்கிறீர்கள் அதை சொல்லுவதற்கு? ஃபீம அன்த மின் திக்ராஹா இலா ரப்பிக முன்தஹாஹா, அதனது முடிவு அதனது அறிவு எல்லாம் யாரிடத்தில் இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் அதுல என்ன சொல்லுகிறான் என்றால், மறுமை நாள் வருகிற நேரத்தில் அவர்கள் எப்படி நினைப்பாங்க தெரியுமா? பகலின் ஒரு பகுதி, கொஞ்சம் ஒரு நாள் மட்டுமல்ல, பகலின் ஒரு பகுதி தான் இந்த உலகத்துல வாழ்ந்தோம் நம்ம நினைப்போம். பகலின் ஒரு பகுதி தான் இந்த உலகத்துல வாழ்ந்தோம் நினைப்போம். அப்ப நம்மளுக்கு விளங்கும், அல்லாஹ் தஆலா கண் சிமிட்டும் நேரத்தில் மறுமை வரலாம் என்று சொன்னது, கண் சிமிட்டும் நேரத்தில் மறுமை வரலாம், அதை விட நெருக்கமான நேரத்தில் வரலாம் என்று சொன்னது, சந்திரன் பிளந்து விட்டது, மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று சொன்னதெல்லாம் என்றைக்கு இந்த உலகமே பகல் வேளையின் ஒரு பகுதி என்று நம்ம உணரக்கூடிய நாளோ அன்றைக்கு இது எவ்வளவு வேகம் என்பதை நம்ம என்ன செய்வோம், புரிந்து கொண்டிருப்போம்.